சத்குருவே சரணம், சத்குருவே சிவம், சத்குருவே சகலம். என்னோட ஜோதி வந்து கணக்கம்பட்டி சாமி. ஜோதி அங்கே இருந்தாலும் என்னோட ஜீவன் இங்கே இருக்கும் சாமி. இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துட்ருக்காங்க பகவான். இங்கே எல்லா விதமாகவும் காட்சி கொடுத்துட்டாங்க. வெட்டுக்கிளியாகவும் பட்டாம்பூச்சியாகவும் சர்ப்பமாகவும் எல்லா ரூபமாகவும் இங்கு பகவான் காட்சி அளித்தார். பிரச்சனைகள் அனைத்தையும், உடல் உபாதைகள் அனைத்தையும் தீர்த்தது வந்து சந்தனமும் விபூதியும் தான். சந்தனத்தை எடுத்து தண்ணியில் போட்டு கலக்கி குடி சாமி அப்படின்பாங்க. விபூதியை எடுத்து இதில் தண்ணியில் போட்டு கலக்கி குடி சாமி அப்படின்பாங்க. உன் ரூட்டு கிளியர், நீ போகலாம். இதுதான் ஐயாவோட இது. வாட்டர் பாட்டிலில் வந்து விபூதி போட்டு ஐயா பூஜையில் வச்சுருவோம். பூஜை முடிஞ்சு வர்றவங்களுக்கு அதை தீர்த்தமாக நாங்கள் கொடுத்துருவோம். டெய்லி காலையில் வந்து ஒரு முடக்கு வந்து வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுவோம். இங்கே எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லப்போனால், நான் வந்து எனக்கு முதன் முதல்ல பகவான் அறிமுகம் 2009 தான்.
இப்போ நான் பேசிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பைரவர் வந்துட்டாருங்க. இங்கே பாருங்க. இங்கே வந்து நல்லா சாமியை தரிசிச்சுட்டு, அது மாத்திரம் இல்லாமல் நேற்றுக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் தங்கியிருந்தேன். இப்போ விடிய காத்தால 5:30 மணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil.
இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற கணக்கம்பட்டி சித்தர் மடத்தில் தான் நான் இருக்கேன். இது சமயபுரத்துக்கு முன்னாடியே இந்த மடம் வந்துடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டி சித்தரோட மடம் இங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டே இருந்தோம். அப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இவரோட போர்டு இங்கே இருந்துச்சு. சரி, இங்கே என்ன போர்டு இருக்குது, இது வந்து பழனி மலையில தானே, பழனி மலை கிட்ட தானே வந்து இவரோட சமாதி இருக்குது, இங்கே என்ன போர்டு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டே வந்தோம்னா இங்கே மடம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் நினச்சி கூட பார்க்கலாங்க இந்த மடத்துக்கு வருவோம்னு. இங்கே வந்தது மாத்திரம் இல்லை, சுவாமியோட பிளெஸ்ஸிங்ஸோட இங்கே வந்து நல்லா சாமியை தரிசிச்சுட்டு, அது மாத்திரம் இல்லாமல் நேற்றுக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் தங்கியிருந்தேன். இப்போ விடிய காத்தால 5:30 மணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது. இங்கே வந்து சிவன் கோவில் இருக்குது. இப்போ நான் பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பைரவர் வந்துட்டாருங்க. இங்கே பாருங்க. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? நேற்று நிறைய பிஸ்கெட்லாம் போட்டேன், இவர் சாப்பிட்டாரு. அதான் நான் இங்கே வந்தோன்னே இங்கே வந்துட்டார் அவர். இங்கே உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தர் இருக்காங்க. ஸோ அவரோட பூஜை தான் இங்கே வந்து டெய்லி தினமும் நடக்கும்.
சத்குருவே சரணம், சத்குருவே சிவம், சத்குருவே சகலமும். பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் 2009ஆம் ஆண்டு முதன் முதலில் இங்கு வந்தார். அப்பொழுது இந்த இடம் சிறுகனூர் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஆலயமாக இப்போது விளங்கும் இந்த இடமானது நட்சத்திரா என்ற ஹோட்டலாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது பகவானை யாரென்றே தெரியாத சூழ்நிலையில் அன்றுதான் முதன் முதலில் அவரின் அறிமுகம் கிடைக்கிறது. அவரை பற்றி அவருடைய ஓட்டுநர் இந்த கலியுகத்தில் கடைசியாக கடவுள் அவதாரமாக வந்த ஒரே நபர் இவர். மிகப்பெரிய சித்தர், போகரின் அவதாரம், சிவபெருமானின் அவதாரம், முருகப்பெருமானின் அவதாரம், சாட்சாத் கடவுளின் அவதாரம் என்று அவர் எங்களுக்கு விளக்கினார். அதன் பின்பு பகவானோட அற்புதங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் இங்கு இருந்தவர்களின் வாழ்க்கையிலும் நிறைய அற்புதங்கள் நடைபெற்றன. பகவானின் உத்தரவுப்படியே இந்த ஆலயம் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆலயம் என்று ஒன்று எழுப்பினால் அது எங்கள் சாமி, என்னோட ஜோதி வந்து கணக்கம்பட்டி சாமி. ஜோதி அங்கே இருந்தாலும் என்னோட ஜீவன் இங்கே இருக்கும் சாமி. இந்த ஆலயத்துக்கு வரவங்களோட கோரிக்கைகள் வேண்டுதல்கள் நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் மற்றவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும் பட்சத்தில் 100% இல்லை சாமி, 200% நிறைவேற்றி தருவேன்டா சாமின்னு ஐயா சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து 1000 மடங்கு அந்த நிறைவேற்றுதல் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இங்கு அதிக அளவு இங்கு வந்து எந்த ஒரு பக்தர்களுக்கும் அதாவது அவங்களோட கோரிக்கை ஃபெயிலியர் ஆனதை நாங்கள் வந்து கேள்விப்பட்டதில்லை. அத்தனையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துட்ருக்காங்க பகவான். இங்கு எல்லா விதமாகவும் காட்சி கொடுத்துட்டாங்க. வெட்டுக்கிளியாகவும் பட்டாம்பூச்சியாகவும் சர்ப்பமாகவும் எல்லா ரூபமாகவும் இங்கு பகவான் காட்சி அளித்தாங்க. அதுபோல் பகவான் ஒரு நாளைக்கு இங்கே நீ 1000 பேர்த்துக்கு சாப்பாடு போடணும்டா சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை அவர் சொல்படி இங்கு தினந்தோறும் வருடம் 365 நாளும் இங்கு அன்னதானம் உண்டு. தீபாவளி, பொங்கல் போன்ற எந்த ஒரு விடுமுறையும் இங்கு கிடையாது. அனைத்து நாட்களிலும் இங்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்னதானம் என்பது அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நட்சத்திரம் ஆகிய நாட்களில் வடபாயசத்துடன் கூடிய சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மற்ற நாட்களிலும் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இங்கு கோபூஜை விசேஷமாக நடைபெறும். பகவானுக்கு பிடித்த கோபூஜை விசேஷமாக நடைபெறும். அதுபோல் பகவானுக்கு பிடித்த பைரவர்கள் இங்கு ஒரு 10 விதமான பைரவர்கள் இங்கு பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். மேலும் இங்கு நடைபயணம் செல்லும் சமயபுரம் மற்றும் ராமேஸ்வரம் போன்ற கோயில்களுக்கு நடைபயணம் செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் இலவசமாக தங்குவதற்கும் இலவசமாக அனைத்தும் இங்கு இலவசம்தான். டாய்லெட் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதாக இருந்தாலும் குளிப்பதற்கும் அனைத்தும் இங்கு இலவசமாக நாங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் பகவானின் அருளால் எந்த ஒரு தடையுமின்றி இங்கு அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் மற்றும் ஆன்மீகவாதிகள் அனைவருக்கும் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அனைவரும் இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு அவர்களால் முடிந்த அவர்களுடைய திருமண நாளாக இருக்கட்டும், அவர்களுடைய குழந்தைகளின் பிறந்த நாளாக இருக்கட்டும், மற்றும் அவர்கள் வாழ்க்கையினுடைய ஒரு விசேஷமான நாளாக இருந்தால் அன்னதானத்திற்கான உதவிகளை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றபடி எங்களுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. எங்களை பொறுத்தவரை பகவான் சொல்படி இங்கு அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையிலிருந்து ஒன்றும் ஒரு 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 துளி கூட மாறாமல் அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய விருப்பம் என்னவென்றால், பகவானின் பெயரால் இலவச ஆம்புலன்ஸ் வசதி, இலவச மருத்துவ வசதி போன்ற மேலும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் ஆதரவற்ற ஆதரவு இல்லாத ஒரு பெரியவர்களுக்கு இங்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து அவர்களையும் பராமரிக்க நாங்கள் ஆர்வமாக உள்ளோம். தன்னார்வலர்கள் மற்றும் தொண்டு எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான உதவிகளை செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் ஆலயம், சிறுகனூர். தொடர்புக்கு 9443150314 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த நம்பர் தான் ஜிபே நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் எதை வேணாலும் உங்களுடைய உதவியை எது வேண்டுமானாலும் இது பண்ணலாம். அதற்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி. பிரச்சனைகள் அனைத்தையும், உடல் உபாதைகள் அனைத்தையும் தீர்த்தது வந்து சந்தனமும் விபூதியும் தான். சந்தனத்தை எடுத்து தண்ணியில் போட்டு கலக்கி குடி சாமி அப்படின்பாங்க. விபூதியை எடுத்து இதில் தண்ணியில் போட்டு கலக்கி குடி சாமி அப்படின்பாங்க. உன் ரூட்டு கிளியர், நீ போகலாம். இதுதான் ஐயா.
பார்த்தீங்கன்னா அது எப்பயோ யாரோ வாங்கி கொடுத்ததா இருக்கும். ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே சுட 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 இருக்கும். அதெல்லாம் வந்து மிகப்பெரிய மிராக்கிள். அது பகவானால் மட்டும்தான் முடியும். ஒரு முறை ஒரு ஐயரு ஃபேமிலி ஒருத்தவங்க வந்து காரில் வராங்க. அவங்க வந்து காரை மறிக்கிறாங்க. ஐயா மறித்து அவங்க பேசாத, வாய் பேச முடியாத பையன், அந்த பையனோட அவங்க பழனிக்கு முருகனை வேண்டுறதுக்காக போகிறாங்க. போகும்போது ஐயா காரை மறிக்கிறாங்க. போ போ போய் போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. சாமி நான் இது பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. போம்மா, நான் சொல்கிறது கேள்வி, போய் வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. பிரித்தா அப்படியே சாம்பார் சாதமாக இருக்குது. சுட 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 சாம்பார் சாதமாக இருக்குது. ஏதோ ஒன்று வருது. அந்த வாய் பேச முடியாத பையன் அம்மா அப்படின்னு கத்துறான்.
வந்து பகவான் சொன்னது வந்து அப்படியே வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. என்னை நோக்கி நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி நான் 100 அடி எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னாங்க. அதே போல் தான் நீங்கள் மனசார அவரை நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அவர் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருவார்.